शरीर का नाम है चंद्रमणि, ये अलौकिक नाम है।
சரீரத்தின் பெயர் சந்திரமணி. இது எனது அலௌகிக பெயர்.
उससे पहले साकार बाबा ने नाम रखा मोती।
அதற்கு முன்னால் சாக்கார பாபா மோத்தி என்ற பெயரை வைத்திருந்தார்.
उन्नीस सौ छत्तीस से जब से बाबा हमें शिव बाबा ने प्रवेश किया और तब से हमारे को बाबा माता पिता के संबंध से मालूम महसूस हुआ।
எப்பொழுது சிவபாபா பிரவேசம் செய்தாரோ அப்போதிருந்து பாபா தாய் தந்தை என்ற ரூபத்தில் எனக்கு தென்பட்டது.
और शुरू से भी मेरा जो था माता पिता, ईश्वर माता पिता है मेरा, उससे प्यार था और मेरे को साक्षात्कार भी उसका ही हुआ।
இறைவனை நான் தாய் தந்தையாக பார்த்தேன். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இறைவன்தான் என்னுடைய தாய் தந்தையராக இருந்தார். அவர் மீது எனக்கு அன்பு இருந்தது. எனக்கு அவருடைய காட்சியானது கிடைத்தது.
और शुरू से ही मैं सर्व संबंध उसे ईश्वरी पिता से जोड़ दिया, सर्व संबंध।
நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அனைத்து சம்பந்தங்கள், அனைத்து உறவுகளையும் அந்த ஒரு பரம்பிதா பரமாத்மாவுடன் இணைத்து விட்டேன்.
मेरे को बहुत बाबा ने ऊंचा उठाया।
பாபா என்னை மிகவும் உயரத்தில் வைத்திருந்தார்.
सारा श्रीमत से मैं कार्य में आई हूँ।
நான் ஒவ்வொரு காரியத்தையும் ஸ்ரீமத் படி செய்து கொண்டிருந்தேன்.
बाबा ने मेरे को कैसे पता नहीं इतना ऊंचा बना दिया।
பாபா என்னை மிகவும் உயரத்தில் வைத்து விட்டார்.
मैं बार बार बाबा को याद करती हूँ।
நான் பாபாவுடைய
उस टाइम पहले पहले मैं तेरह बरस की थी, स्कूल में जाती थी।
நன்றி விசுவாசத்திற்கு உட்பட்டவளாக இருக்கிறேன். நான் பதிமூணு வயசில் நான் வந்தேன்.
बाबा ने स्कूल में भी कैसे कार्य करो वो भी सिखाया तेरह बरस में ही।
பதிமூணு வயசில் எப்படி ஸ்கூலில் காரியங்கள் செய்கிறது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தாரு.
तो कैसे जब प्रार्थना होती है तो आप उसका रहस्य सभी को समझाओ, और कैसे वहाँ जो भी टीचर्स आती है, स्टूडेंट आती है, उनको कैसे गीता का ज्ञान आप समझाओ।
ஸ்கூலில் எப்படி வந்து பிரார்த்தனைகள் நடக்கும் அதனுடைய ரகசியத்தை வந்து புரிய வைங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு கீதை ஞானத்தை புரிய வைங்க.
क्योंकि पीरियड हमारे गीता के ज्ञान की थी, तो इसमें हमको अच्छा लाभ मिला।
என்னுடைய பீரியட், நான் எடுக்கக்கூடிய பாடம் கீதை ஞானம். அதன் மூலமாக எனக்கு நல்ல ஒரு அனுபவமும் வந்து கிடைத்தது, லாபமும் கிடைத்தது.
शुरू हमारे लौकिक परिवार में सब ज्ञान में चले हैं।
என்னுடைய முழு வீடுமே, முழு பரிவாரமுமே பாபாவுடைய ஞானத்துக்கு வந்துட்டு இருந்தது.
कोई सरेंडर हुआ, कोई घर में रह के और जैसे प्रवृत्ति में रह के सरेंडर ही रहे।
எல்லாருக்குமே பாபாவுடைய அறிமுகம் அப்போ வந்து கிடைச்சிருந்தது.
सबको बाबा का परिचय जब से मिला है तो एक बल, एक भरोसा, एक सहारे, और सब उससे चल रहे हैं।
ஒரு பலம், ஒரு நம்பிக்கை, ஒரு துணை, அதன் மூலமாக தான் நாங்கள் நடந்து கொண்டிருந்தோம் இன்று வரைக்கும் கூட.
आज तक भी सभी का संबंध पांच पीढ़ी है जो संबंध में और बाबा के यज्ञ से पूरी यानी चलते हैं।
அனைவருடைய சம்பந்தமும் பாபாவுடைய யக்ஞத்தோடு தான் இருக்கிறது. பாபா எங்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காரு.
बाबा ने तो बहुत कुछ बहुत ही कुछ हमारे में समझा।
ஸ்கூலில் இந்த ஒரு காரியம் ஆரம்பம் செய்யும் பொழுது பாபா வந்து புரிய வச்சாரு, இவங்க வந்து ஓம் மண்டலியில் ஆசிரியராக இருக்க முடியும்.
तो जब भी स्कूल में भी हमने ये कार्य शुरू से ही किया तो बाबा ने समझा ये टीचर बन सकती है, क्योंकि हम नौवीं पास कर की थी और सारा परिवार भी साथ में ही था।
முழு பரிவாரமும் என்னோட தான் வந்து இருந்துச்சு. பாபா வந்து சொன்னார், சின்ன குழந்தைகள் வந்து இருக்காங்க, அவங்களோட ஹாஸ்டல் நம்ம வந்து உருவாக்கணும்.
तो बाबा ने कहा तो हमको छोटे बच्चे जो है उनकी हॉस्टल बनानी है, जो वास्तव में बाबा ने बनाया हुआ था और दृढ़ संकल्प था तो बच्चे भविष्य में ऊंचे रहे और कार्य करेंगे, यही करेंगे।
அப்போ பாபா வந்து ஆசிரமில் அந்த ஒரு ஹாஸ்டல் உருவாக்கி இருந்தார். சங்கல்பம் என்னவாக இருந்தது அப்படின்னா, குழந்தைகள் வருங்காலத்தில் உயர்ந்தவர்களாக ஆகணும், உயர்ந்த காரியங்களை செய்யணும். அஞ்சு வயசுலேருந்து பனிரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள், வரக்கூடிய குழந்தைகளினுடைய ஹாஸ்டலானது உருவாக்கப்பட்டது.
तो पाँच बरस से बारह बरस तक बच्चे जो है जो आने वाले थे और उनकी हॉस्टल बनाई।
கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து விஸ்தாரம் செஞ்சோம்.
पहले पहले थोड़ा थोड़ा करके आगे बढ़ाया उनको पचास, और उनके लिए सारा तैयारी बाबा ने की।
அவர்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையுமே பாபா செய்தார். அவர்களை சுற்றி காண்பிப்பது, பஸ் வாங்கிறது, ட்ரெஸ் எடுக்கிறது, பல் பராமரிக்கிறது, ரொம்ப நல்ல முறையில் பாபா வந்து ஹாஸ்டலில் வச்சுருந்தார்.
उनके लिए घुमाना फिराना, बस लेना, कपड़ा पालना, पूरी अच्छी तरह से हॉस्टल में रखा।
காலை நேரத்தில் வந்து அரசியல் பற்றி ராஜ வித்யை வந்து சொல்லி கொடுத்தோம், உலகிய கல்வியை வந்து கற்றுக் கொடுத்தோம்.
और सुबह के टाइम हम उनको राजविद्या पढ़ाते थे और शाम के टाइम उनको हम आध्यात्मिक विद्या पढ़ाते थे।
மாலை நேரங்களில் ஆன்மீக விஷயங்கள், காலையில் லாங்குவேஜ் இருந்தது, ஆங்கிலம் இருந்தது, அதுக்கப்புறம் கணக்கு, அதுக்கப்புறம் அரித்மெட்டிக் இருந்தது, கூடவே வந்து மற்ற எல்லா விஷயங்கள், அறிவியல், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது.
और सुबह में चार सब्जेक्ट मुख्य रखे थे, भाषा की, इंग्लिश की और हिसाब, अर्थमेटिक और बाकी ऑलराउंड साइंस वगैरह, ये ऐसे कार्य हैं हम रखे। और बाबा हमारा रोज हमारे पास आते भी थे, जैसे प्रिंसिपल आके सारा देख रेख करते थे।
தினம்தோறும் பாபா வந்து வருவார். எப்படி பிரின்சிபல் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்பாங்க இல்லையா, அதே போல் பாபாவும் வந்து பார்ப்பாரு. முழு நாளோட தினச்சரியையும் பாபா வந்து கேட்பாரு.
और रात्रि के टाइम हमसे सारी पूरी दिनचर्या भी पूछते थे, तो क्या आज सारे दिन में अच्छा किया, तो वो हम बाबा को रोज रात्रि में सुनाते थे।
முழு நாளும் நல்ல முறையில் நீங்கள் வந்து செஞ்சீங்களா? பாபாவிற்கு தினம்தோறும் இரவு முழு நாளோட விஷயங்களை பாபாவிற்கு சொல்வோம். பாபா எங்கள் எல்லார் மீதும் அளவற்ற கவனம் வைத்தார்.
बाबा हमारा सबका ध्यान रखा। हम चार पांच बहनें थी जो पढ़ाती थी सुबह में, और शाम को उनको कोई गीत सिखाते थे, कोई लेक्चर सिखाते थे, कोई डायलॉग सिखाते थे।
நான்கு ஐந்து சகோதரிகள் இருந்தோம். நாங்கள் படிப்பு சொல்லி கொடுத்தோம், காலை மாலையில் படிப்பு சொல்லி கொடுத்தோம், பாடல்கள் கற்றுக் கொடுத்தோம், சொற்பொழிவாற்றுவதற்கு டயலாக்ஸ் வந்து கற்றுக் கொடுத்தோம், குழந்தைகளை வந்து தயார் செய்தோம்.
ऐसे रीति से बच्चों को तैयार भी किया और सारी सभा के आगे वो अच्छी तरह से बोलते भी थे।
சபைக்கு முன்னாடி அவங்க ப்ரெசன்ட் பண்ணுற அளவுக்கு அவங்கள வந்து ரெடி பண்ணோம். பாபா என் மூலமாக நிறைய சேவை வந்து செய்ய வச்சாரு.
बाबा ने तो बहुत ही सेवा कराई।
இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் தூய்மையாக வந்து இருந்தாங்க.
हमारे पास जो पवित्रता में बहनें रही और शुरू शुरू में तो ये एक नई बात थी, क्योंकि माताएं कभी भी पवित्र नहीं रही है।
இது ஒரு புது விஷயம், சகோதரிகள் தூய்மையாக இருப்பது. தாய்மார்கள் தூய்மையாக வந்து இருப்பது கிடையாது. சிலர் ரேரா அவங்க வந்து தூய்மையாக இருந்திருக்காங்க.
कुछ लोग तो फिर भी पवित्र रह के सन्यासी बने हैं, इसमें माताओं ने कुछ बोला नहीं।
மற்றபடி இங்கே வந்து எவ்வளோ குருமார்கள் இருக்காங்க, மண்டலேஸ்வரர்கள் இருக்காங்க, சாது சன்னியாசிகள் இருக்காங்க.
और कितने ऐसे महामंडलेश्वर गुरु है, साधु संत है, परंतु यहाँ माताएं जो है उनको भगवान ने खुद कहा कि आप पवित्र और योगी बनो, ये वरदान है, पहला वरदान ये दिया।
ஆனால் இங்கு தாய்மார்கள் தூய்மையாக இருந்தார்கள். பாபா அவர்களுக்கு வந்து கூறினார், தூய்மையாக இருங்கள், யோகியாக இருங்கள். இதுதான் வந்து முதல் வரம் பாபா அனைவருக்கும் கொடுத்தார். அப்படிப்பட்ட ஈஸ்வரிய வரத்தை அடைந்த பிறகு தாய்மார்கள் தூய்மையாக வந்து இருந்தாங்க.
तो जो ऐसा ईश्वरी वरदान पाके और माताएं पवित्रता में रही, तो ऐसे पूरा समझ में दुनिया वालों को नहीं आई, नई बात देखी, उसके लिए पवित्रता में चार ऐसे कहते थे।
அப்போ இதை வந்து உலகத்துல இருக்கவங்க புரிஞ்சுக்கவே இல்லை. இது வந்து புது விஷயம். தூய்மைனா என்ன உலகத்துல இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால அந்த தூய்மைக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க.
तो पवित्रता क्या होती है, दुनिया तो ऐसे चली है। फिर उस पर जो भी कुछ उनको करना था, यानी ये घर की बात है।
தூய்மையாக லௌகீகத்துல வீட்டில் தாய்மார்கள் வந்து இருப்பது கிடையாது. அதனால
ब्रह्मचर्य में रहना, ऐसे कभी कोई माताएं रही नहीं है, ऐसी प्रवृत्ति में चली है।
இது இறைவனின் மகா வாக்கியம். அவசியம் தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக இருங்கள், யோகியாக இருங்கள். என்னை கூட அவர்தான் தூய்மையாக ஆக்கியிருக்காரு.
इसलिए उन्होंने बाबा को भी कहा, बाबा ने कहा ये तो भगवान के महावाक्य है, पवित्र और योगी बनो।
சிவ பாபா இந்த சரீரத்துல வந்திருக்காரு, அதனால அவசியம் தூய்மையாக இருக்கணும். இது உலக மாற்றத்திற்கான காரியம்.
उसने मैं मेरे को भी उसने ही बनाया है, तो उसने ही शरीर
நாம் மாற்றம் அடைந்தால்தான் உலகம் மாற்றம் அடையும்.
शिव बाबा आए।
இந்த பாரத பூமி தேவ பூமி.
तो वो कार्य विश्व का है, विश्व परिवर्तन का है।
இதை மீண்டும் தேவ பூமியாக மாற்ற வேண்டும்.
तो जब हम परिवर्तन होंगे तब विश्व परिवर्तन होंगे।
இறைவன் தான் அந்த மாதிரி வந்து மாற்ற சொல்லியிருக்காரு. நாம தூய்மையாக இருந்தால்தான் பாரதத்தை தேவ பூமியாக மாற்ற முடியும்.
ये धरनी भारत भूमि की वैसे भी देवभूमि है और इसको देवभूमि परमात्मा कहते हैं, तो अब कोई बना नहीं है, तो वो बन रही है पवित्रता।
பிறருக்கு சேவை செய்வதற்காக எப்படி நாம் வந்து தூய்மையாக இருந்து ஒவ்வொரு வீட்டையும் ஸ்வர்க்கமாக மாற்ற வேண்டும்.
तो ये सेवा कराई उन्हों को समझाने तो कैसे पवित्रता में रह के और घर घर को स्वर्ग बनाना है।
நான் வந்து சின்ன பொண்ணாக இருந்தேன். என்னுடைய எண்ணங்கள் சுதந்திரமானவையாக இருந்தது. நான் என்ன சொன்னனோ அதை தான் எல்லாரும் செய்யணும்னு இருந்தேன் நான்.
क्योंकि मैं जब छोटी थी तो मैं स्वतंत्र विचारों की थी, अपने विचारों का महत्व रखती थी, जो मैं कहूँ वो ही होवे, जिसको को दूसरे शब्द में अपने मन से जिद जिद के संस्कार।
அப்போ எனக்குள்ளே வந்து ஒரு இண்டிபெண்ட் தாட்ஸ் எல்லாம் வந்து இருந்தது. பாபாவினுடைய விஷயங்கள் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னுடைய மனதை ஈஸ்வரிய வழிப்படி நடப்பதற்காக நான் வந்து மாற்றிக்கிட்டேன்.
तो यहाँ जब भी मैं बाबा के श्रेष्ठ मत को अच्छी तरह से प्यार से सुना, मेरे को बहुत अच्छा लगा।
ஈஸ்வரிய வழி மிகவும் உயர்ந்தது. அது நடைமுறை வாழ்க்கையை உயர்ந்ததாக மாற்றக்கூடியது.
मैं उस मन मत को ईश्वरी मत से बदल दिया।
என்னுடைய நடைமுறை வாழ்க்கையை நான் நியமப்படி அமைத்து கொண்டேன்.
तो मैं चलेंगी तो ईश्वरी मत पर ही चलेंगी, जो सबसे श्रेष्ठ है, और जीवन को प्रैक्टिकल और संयम नियम में प्रैक्टिकल में रख सकते हैं।
ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஈஸ்வரிய வழிப்படி நடப்பதற்கு நான் உறுதி எடுத்து கொண்டேன். எவ்வளவு புயல்கள் வந்தாலும் நடந்தால் ஸ்ரீமத் படி தான் நடக்கணும்.
तो इसलिए ये मैं शुरू से ही पक्का कर दिया था।
இறைவனுடைய உயர்ந்த வழிப்படி தான் வந்து நடக்கணும். அவருடைய குணங்கள், அவருடைய சக்திகள், அதை எனக்குள் நான் கடைபிடிக்க வேண்டும்.
तो कितनी भी कोई हमारे ऊपर तूफान आएंगे, पर मैं चलना है तो श्रीमत के आधार, श्रेष्ठ भगवान की मत पर चलना है, और उनके ही गुण और उनके ही शक्तियों को अपने में पूरा धारण करना है।
பாபாவின் காரியம் எதுவோ அதுதான் என்னுடைய கரி காரியமாக இருக்கிறது. உலகை மாற்றக்கூடிய காரியத்தை பாபா நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் பாபா மற்றும் அம்மா, தீதி இவங்களோடெல்லாம் நாங்கள் ஒன்றா இருந்தோம்.
जो कार्य बाबा का वो हमारा है। हम बच्चे हैं तो बाबा ने ये कार्य विश्व का भी साथ में दिया। मैं शुरू शुरू में ही आप बाबा से और मम्मा से दीदी के साथ सब हम आपस में थे, और हम यज्ञ माता मातेश्वरी उसने मेरे को अपने साथ रखा।
யக்யத்தாய், மாதேஸ்வரி அவர்கள் எப்போதும் என்னை அவருடன் வைத்து கொண்டார்கள். என்ன நடந்தாலும் யக்ஞத்தின் எல்லா காரியங்களையுமே என் மூலமாக செய்ய வச்சாங்க. தியாகம் அப்படின்னா என்ன, யாரேனும் ஏதேனும் தவறுகள் செய்தால் கூட மம்மா அவங்களுக்கு வந்து புரிய வைப்பாங்க, என்னை கூட உட்கார வச்சுப்பாங்க.
कोई भी कुछ होता था तो मेरे द्वारा कार्य यज्ञ का सारा कराती थी।
எதற்காகனா நான் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
त्याग क्या है, मेहमान कैसे रहना है, किसकी कोई गलती भी होती थी तो मातेश्वरी उसको समझाती थी, तो मेरे को साथ में बिठाती थी ताकि हम कुछ उनसे सीखें।
மாதேஸ்வரி தெய்வீக குணங்கள் உடையவர்களாக இருந்தாங்க. யோக யோகேஸ்வரியாக, ஞான ஞானேஸ்வரியாக இருந்தாங்க. அவர்களின் பேச்சு, அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய எண்ணங்கள் அனைவரையும் உயர்த்த வேண்டும் என்பதாக இருந்தது.
तो मातेश्वरी हमारी बहुत दैवी गुणधारी थी, योग योगेश्वरी ज्ञान ज्ञानेश्वरी थी।
மம்மா ஒவ்வொரு காரியத்திலையும் என்னை கூட வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
तो उनका बोल, उनका सभी को ऊंचा उठाना हम खुद भी सुनती थी, और उस कार्य में मातेश्वरी मेरे को भी साथ साथ लगाती गई और अनुभवी बनाई।
கூடவே தீதி, மன்மோகினி தீதி இருந்தாங்க. அவங்க கூடயும் நான் வந்து இருந்தேன். நிறைய பவனங்கள் வந்து இருந்தது, நிறைய மாளிகைகள் இருந்தது.
और साथ साथ में हमारी दीदी होती थी, उनके भी साथ साथ हम रहे।
முதல்ல நான் அம்மாவோட குஞ்ச் பவனில் இருந்தேன், குல்சார் பவனில் தீதியோட வந்து இருந்தேன். அப்போது அவங்களோட நான் எல்லா காரியங்களையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
आ, वो दूसरा भवन, क्योंकि हमारे भवन बहुत थे। पहले हम मम्मा के साथ भवन में, कुंज भवन में रहे, फिर गुलजार भवन में दीदी के साथ रहे थे।
தீதி ரொம்ப புத்திசாலியாக வந்து இருந்தாங்க. அவங்களுடைய புத்தி வந்து அவ்வளோ எல்லா விஷயங்களும் அவங்க வந்து புரிஞ்சுக்க கூடியவங்களாக வந்து இருந்தாங்க.
तो उनके साथ कार्य दीदी के साथ, वो भी बुद्धिवान थी बहुत, और बहुत श्रुत बुद्धि थी, वाइब्रेशन से किसको समझ जाती थी।
ஒரு தொலைநோக்கு பார்வை தீதி கிட்ட இருந்தது. அதெல்லாமே நான் அவங்க கிட்ட வந்து பார்த்தேன். எங்களுக்குள்ள நிறைய ஒற்றுமை இருந்தது. நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து ஒரு ஆன்மீக தன்மையோடு நாங்கள் வந்து எல்லா காரியங்களையும் செஞ்சோம்.
तो इसलिए कई ऐसे गुण है जो मैंने दीदी में भी देखा और बड़ी बहनें थी है सभी जो भी है, हम हमारी एक यूनिटी थी जो हम सब आपस में इस रूहानी रूह मुआफिक हम यही चीज बातें आपस में करती थी और दूसरों को सुनाती थी।
ஆன்மீக விஷயங்களை எங்களுக்குள்ள பேசினோம், மற்றவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தோம். எங்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருந்தது. எப்போதுமே பாபா கூடவே, பாபாவோட இங்கும் அங்கும் இருப்பதற்கான ஒரு வாழ்க்கை முறை இருந்தது.
और ये हमारा समझो एक आप, आप, आपस में एक यूनिटी बहुत नज़दीक बाबा के अंग संग रहने की थी।
பாபா கூடவே இருப்பதற்கான ஒரு சூழல் இருந்தது. பாபா ஆரம்ப காலகட்டத்தில் அஜ்மீர் வந்து அனுப்பிச்சாரு.
सदैव बाबा के साथ दिनचर्या हमारी बाबा के साथ रहती थी सभी।
அங்கே ஒரு ஜட்ஜ் எங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணார். அவர் எங்களுடைய லௌகீக தந்தையின் ஒரு ஃப்ரெண்ட் அவர்.
बाबा ने हमको शुरू में पहले अजमेर भेजा, जज के उसने निमंत्रण दिया था।
அப்போ அந்த ஒரு காரியத்துக்கு பாபா என்ன வந்து அனுப்பிச்சாரு. அப்போ அஜ்மீர்லேருந்து அதுக்கப்புறம் நான் வந்து தில்லிக்கு போனேன்.
जज साहब जो हमारे लौकिक पिता का एक फ्रेंड था, तो उस कार्य में भेजा।
அங்கே மூன்று மாதங்கள் இருந்தேன். தில்லியினுடைய காரியம் அங்கே இன்னும் சகா சகோதரிகள்லாம் வந்து இருந்தாங்க.
और जब वो कार्य किया उसके बाद हम दिल्ली में गए, तो वहाँ तीन मास रह रहे थे।
அதுக்கப்புறம் அஜ்மீர் அமிர்தசர் அங்கே நான் வந்து போனேன். அமிர்தசரில் அழைப்பு விடுத்திருந்தாங்க.
और दिल्ली का कार्य थोड़े टाइम में वहाँ और भी बहनें थी।
அங்கே வந்து சேவைக்காக போனேன்.
फिर हमको अमृतसर से निमंत्रण मिला था, तो हम अमृतसर गए थे।
அமிர்தசர் அங்கே வந்து என்னோட சில சகோதரிகளும் வந்திருந்தாங்க.
उस टाइम शुरुआत थी जिसमें वेदांत सम्मेलन में और बहनों को निमंत्रण मिला, उन्होंने फिर हमको बुलाया और खुद फिर दूसरी जगह चले गए थे।
அங்கேயும் வந்து சேவைக்கு போனோம். அங்கே கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பஞ்சாப், அமிர்தசரஸிலிருந்து பஞ்சாப், பஞ்சாப்ல சேவை ஆரம்பமானது. அதுக்கப்புறம் ஹரியானால சேவை நடந்தது.
तो उसके बाद हम पंजाब क्या सारी सारे पहले तो अमृतसर में गई, उसके बाद पंजाब की पहले सेवा शुरू की, उसके बाद हरियाणा की सेवा हो गई, उसके बाद हिमाचल की सेवा हो गई।
அதுக்கப்புறம் ஹிமாச்சல பிரதேசத்தில் சேவை நடந்தது. முழுமையான சேவை எல்லா இடங்கள்லையும் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர் அங்கெல்லாம் வந்து சேவைகள் நடக்க ஆரம்பிச்சது.
और जब पूरी सेवा ये हो गई है, उसके बाद फिर जम्मू की तरफ से जो भी है कनेक्शन में उनके तरफ से जम्मू कश्मीर उसके तरफ सेवा कराई।
இப்படி அங்கங்கே சேவைகள் நடந்துட்டே இருந்தது. நிறைய அனுபவம் ஏற்பட்டது. இந்த சேவைகள் மூலமாக நிறைய பேரோட வாழ்க்கை உருவாச்சு.
तो ऐसी सेवा करके हम देखते हैं तो बहुत अनुभवी और कईयों की जीवन बने।
ப நிறைய பழக்கங்களுக்கு அடிமையானவர்கள்லாம் வந்து வந்தாங்க. இந்த ஞானத்தை கேட்கும் பொழுது ஐம்பது வருடங்கள் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபட்டாங்க.
हमारे पास ऐसे भी आते थे जिसमें कई आदतें थी, जो पचास पचास बरस से सिगरेट पीते थे और उनका भी छूट जाता था।
இதெல்லாம் கேட்கும்போது நிறைய பேர் யோகியாக மாறினாங்க. தம்பதியர்களாக அவங்க ஞானத்துக்கு வந்தாங்க. தங்களுடைய வீட்டை வந்து ஸ்வர்க்கமாக மாற்றினாங்க.
और ब्रह्मचर्य व्रत में धारण करके योगी भी कई बने, युगल के युगल अपने घरों को घर घर को प्रैक्टिकल एक ए, वो स्वर्ग बनाई दिया बाल बच्चों से प्रैक्टिकल हमने देखा, तो हमको सदैव उमंग रहता था।
குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டியோடு அவங்க வந்து தங்களுடைய இல்லத்தை ஸ்வர்க்கமாக மாற்றினார்கள். இதை பார்க்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. இறைவன் என் மூலமாக இந்த காரியத்தை செய்விக்கிறார் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
तो ऐसी जीवन जब हम परमात्मा हमारे द्वारा ये बनवाए रहे हैं तो खूब दिल से इनको बनाए।
இறைவன் கெட்டு போனதை சரி செய்யக்கூடியவர், அவருடைய குழந்தைகள் நாங்க. அவர் செய்யக்கூடிய காரியத்தை கண்டிப்பாக நாங்க செய்யணும்.
बिजली को बनाने वाला, तो वो भगवान भी है, उसके बच्चे हम भी है, ईश्वर के बच्चे।
அதனால் சேவையில் மிக நல்ல முறையில் நான் ஈடுபட்டிருந்தேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், பஞ்சாப் என்பது
तो जो कार्य वो करे वो ही हम करें, ये दृढ़ संकल्प से हम उसमें अच्छी तरह से लग गए सेवाओं में।
கொஞ்சம் கடினமான சன்ஸ்காரங்கள் உடையவர்கள். பாருங்க, யுத்த காலத்துல கூட பஞ்சாப்காரங்க வந்து இருப்பாங்க, அவங்க தேச சேவை செய்யக்கூடியவர்கள் இல்லையா?
क्योंकि आपको मालूम है पंजाब जो है, पंजाब के तो वो एक सरेंडर संस्कार वाले हैं।
அப்போ இது கூட வந்து ஒரு விஸ்வ சேவை தான். அங்கே வந்து அவங்க நாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தன்னை உயிரை கூட தியாகம் கொடுக்குறாங்க.
ऐसे लड़ाई के मैदान में भी तो पंजाब वाले आगे रहते हैं सबसे देश सेवा में।
அதே போல தான்.
तो ये भी तो सेवा है, एक विश्व की सेवा है।
ஆனால் எப்போ அவங்க மனசில் புரிஞ்சுக்கிட்டாங்களோ, உள்ளத்தில் புரிஞ்சுக்கிட்டாங்களோ, அப்போ தான் அவங்க வந்து இந்த சேவை செய்வாங்க.
तो जहाँ वो मर मिटते थे तो ये भी मर मिटते हैं। जीते जी मरना उनके लिए सहज है, वारिस बनना, परंतु जब तक उनको पूरी समझ में आवे।
அது செய்யறதுக்கு முன்னாடி அது வரைக்கும் அவங்க வந்து எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
अगर समझ में नहीं आएगा तो पहले पहले वो थोड़ा हमारे से डिस्कस बहुत करते थे, साधना करते थे, झगड़ा करते थे, पवित्र नहीं रहेंगे, ये कैसे जैसे दुनिया चल, ऐसे ऐसे बातें बहुत हमारे से करते थे।
அது வரைக்கும் அவங்க வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க, புரிகிற வரைக்கும். அப்போது அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப பொறுமையாக பதில் சொல்ல வேண்டியதாக இருந்தது. அவங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லும் பொழுது அன்பாக, பொறுமையாக, அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக பேசும் பொழுது கூட ஆக்ரோஷமாக நிறைய விஷயங்களை அவங்க வந்து செஞ்சாங்க.
और उसके लिए हम उनको सब जवाब देती थी बड़े धीर्यता से, जो उनमें वो गुण आवे, कैसे हम उनको जवाब देंगे प्यार से, धीर्यता से।
புது விஷயத்தை வந்து நாங்கள் தான் வந்து முன்னாடி இருந்தோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்ரோஷம் கூட வந்து இருந்தது.
भले वो कोर्स में बहुत आहे, बहुत कुछ किया और नई बात देखी तो वो समझते थे ये आगे कैसे हो, हम सदैव आगे रहे हैं।
அப்போது எங்களோட எக்ஸாம் எங்களை வந்து பரிசோதித்து பார்க்க கூட அவங்கெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் ரொம்ப பொறுமையாக அவங்களுக்கு வந்து புரிய வச்சோம்.
तो कई खास भी इसके लिए आते थे तो हमारा एग्जामिन लेने के लिए, परंतु हम उनको बड़े प्यार से धीरे से समझा के आज हम देखते हैं तो उस सहयोग में सभी पंजाब वाले अच्छे हैं, जो सोशल सर्विस वाले हैं, उन्होंने अच्छा हमको सहयोग दिया है और सम्मान दिया।
ஆனால் இப்போ பாருங்கள், பஞ்சாப்காரங்க வந்து ரொம்ப நல்ல முறையில் சேவை செய்கிறாங்க. எங்களுக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள் நிறைய உதவி வந்து செஞ்சுருக்காங்க. பாபா வந்து சொன்னார், ம் குழந்தை நீ வந்து டெல்லியோட கனெக்ஷனில் ஒரு இடத்துக்கு போகணும், அங்கே வந்து தூய்மையின் காரணத்தினால் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
बाबा ने हमको कहा बच्ची आपको हापुड़ में जाना है, जो दिल्ली के कनेक्शन में था, वहाँ कुछ एक पवित्रता के कारण झगड़ा बढ़ा था, कहीं ऐसी बिगर सुनी सुनाई बातें और वो जनता में फैल गई थी।
அங்கே இங்கே கேட்ட விஷயங்கள், சரியாக கேட்காத விஷயங்களை வந்து மக்களுக்குள்ள வந்து பரவ செய்தார்கள். இவங்க வந்து மை போடுறாங்க, இவங்க வந்து மாயாஜாலம் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தூய்மையாக இவங்க வந்து இருக்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒயிட் ட்ரெஸ் போடுறாங்க, இவங்க கிறிஸ்டியன், தூய்மையாக இருக்கிறது வந்து இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பிடிக்கலை.
ये सुरमा पहनती है, ये जादू करती है, ये जो है आ, कई प्रकार ऐसा था जो उनको पवित्रता अच्छी नहीं लगती थी।
இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து பரவச்சு அங்கே வந்து ஒரு எட்டு குண்டா குண்டாக்கள், எட்டு ரவுடிகள் வந்து வந்திருந்தாங்க.
सफेद वेश पहनती है, क्रिश्चियन है ये, तो वो उनको मालूम ठीक नहीं पड़ा और ये अंदर अंदर ऐसा घुमाया था।
அவங்க வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து உருவாக்குனாங்க. இங்கே நம்முடைய இயக்கம் இருக்கக்கூடாது, இங்கேருந்து அவங்க காலி பண்ணிட்டு போகணும் அப்படின்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்து பண்ணாங்க.
उसमें कुछ आठ गुंडे लोग थे जिन्होंने शहर में मारा मारी तलवार से भी की थी, तो उन्होंने बहकाया था सारे शहर में, तो भाई ये यहाँ संस्था न होवे, दिल्ली में जावे।
ஸோ நிறைய பிரச்சனைகள் பண்ணி நீங்கள் டெல்லிக்கு போங்கன்னெலாம் வந்து சொன்னாங்க. உங்கள் மனசில் என்னெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ எங்ககிட்ட வந்து கேளுங்க, அதை நாங்கள் வந்து சொல்கிறோம்.
तो इसलिए बहुत उन्होंने शोर मचाया, पिकेटिंग भी की। पिकेटिंग क्या, खड़े होके आप दिल्ली में जाओ।
எல்லாருக்கும் முன்னாடியும் வந்து கேளுங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஏதேனும் தவறுகள் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து செய்யலாம்.
हमने कहा जो आपके दिल में बात शंकाएं है वो हमसे पूछो, हम सब शंकाएं आपको निवृत्त कर सकते हैं।
ஆனால் அவங்களால எந்த தவறையும் பார்க்க முடியவே இல்லை.
आप सन्मुख सब देखो पहले, फिर जो आपको एक भी भूल दिखाई पड़े तो आप जैसे कहेंगे करेंगे, परंतु वो जो है देखा कुछ भी नहीं, तो बहुत उसमें उन्होंने किया।
ஆனாலும் அவங்க பிரச்சனைகளை வந்து உருவாக்குனாங்க. இவங்களை காலி பண்ண வைங்க, இவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்காதீங்க, இவங்களுக்கு வந்து துக்கத்தை கொடுங்க, நீங்கள் நிறைய டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா இவங்க போயிடுவாங்கன்னெலாம் வந்து அவங்க வந்து பிரச்சனைகளை கிளப்பி விட்டாங்க, தூண்டி விட்டாங்க, நிறைய பிரச்சனைகளை வந்து உருவாக்குனாங்க.
शहर वालों को कहा नहीं तो इनको मकान से भगाओ, इनको सब्जियां खाना पीना न दियो, इन।
को कई प्रकार का दुख दियो तो ये चली जाएगी, तो इसलिए उन्होंने शोर अच्छा ही मचाया था।
எங்களுக்கு வந்து ஒரு இடத்துல காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஆனாலும் அடுத்து கிடைச்ச ஒரு வீடு வந்து ரொம்ப நல்ல வீடாக வந்து கிடைச்சது. அங்கே நாங்கள் வந்து இருந்தோம்.
और भले मकान हमको मकान वाले ने कहा दियो, पर दूसरा मकान जो मिला उनसे भी अच्छा मिला और उसमें हम रहे।
அடிக்கடி அந்த ரவுடி குரூப்பில் இருக்கவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் சரி அந்த ஒரு யூபியோட மினிஸ்டரை வந்து கூப்பிடுங்க லக்னோ.
बार बार वो हमको आके समझाते थे।
அங்கே வந்து அவங்க வந்தாங்க, அவரும் வந்தார். அப்போ ரெண்டு பக்கத்துல இருந்துமே ரெண்டு தரப்புல இருந்துமே பேச்சுவார்த்தை வந்து நடக்கட்டும்.
आखिरी में हमने कहा तो अच्छा बीच में और मिनिस्टर को डालो, यूपी का मिनिस्टर जो था लखनऊ में, उस वो आया और बातचीत दोनों तरफ का हो जाए, आठ हमारे होवे आठ आपके होवे, ऐसे एक दो में अगर कोई भूल होवे तो जिसकी भूल होवे उसको सजा मिले।
இப்போ ஒருவர் மற்றவங்க கிட்ட என்ன விஷயங்கள் இருக்குது, தவறுகள் இருக்குது, ஏதேனும் தவறுகள் யார்கிட்ட இருக்கோ அங்கே வந்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்கட்டும் அப்படின்லாம் வந்து பேசணும். ஒரு மாதாஜி வந்து இருந்தாங்க, அறுபது வயசு. அந்த அறுபது வயசு மாதாஜியை வந்து பதினாறு வயசு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டாங்க. அவங்க வந்து இவங்க நகையெல்லாம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
तो आखिरी में हमारी तरफ से भी आए तो हमने एक माता थी साठ बरस की, उसके लिए इन्होंने कहा सोलह बरस की है जो अपने जेवर दे दिया है, पर थी अंदर पवित्रता की बात है, वो पवित्र नहीं ब्रह्मचर्य में रह सका, वो साठ बरस की थी।
தூய்மையின் விஷயம், அறுபது வயசுல இருக்கவங்க எப்படி பிரம்மச்சரிய விரதத்தில் இல்லாமல் இருக்க முடியும்? நான் வந்து வயசத்தில் வயசாயிடுச்சு, நான் பிரம்மச்சரிய விரதத்தில் தான் வந்து இருப்பேன். அவங்க அவங்கள வீட்டை விட்டு திரத்திட்டாங்க. அவங்க கிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் தான் இருந்தது. அவங்க தில்லியில் எங்ககிட்ட வந்தாங்க.
उसने कहा था तो मैं इतनी बूढ़ी हो गई हूँ, मैं तो पक्का रहूँगी, तो उसको धक्का दिया और पाँच उसके पास पाँच रुपया सिर्फ थे और वो हमारे पास दिल्ली में आई, कहा मैं नौकरी करके जैसे आप औरों को बर्तन के लिए रखते हो मांजने के लिए, मेरे को रखा, मैं सेवा करूं और अपने जीवन भाव में पवित्र और योग्य बनूं।
நான் வந்து எப்படி நீங்கள் வந்து பாத்திரம் விளக்கிறதுக்காகலாம் வந்து வேலைக்காரிகளை வைக்கிறீங்க, ஸோ என்ன அந்த மாதிரி வந்து ஏதேனும் சேவை கொடுங்க, நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை தூய்மையாக வந்து ஆக்கிக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து வந்தாங்க. அப்போ அவங்க அதற்காக வந்தாங்க. ஆனால் அவங்கள பேஸ் பண்ணி பிரச்சனைகளும் வந்து உருவாச்சு. நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருந்தது.
इसलिए उसको वहाँ भेजा।
எந்த மாதாஜி மூலமாக சண்டைகள் ஆரம்பமானதோ அப்போ அவங்களையும் கூப்பிட்டு எல்லா விஷயங்களும் அங்கே வந்து தெளிவுபடுத்தப்பட்டது.
तो धर्म चक्कर था इस कारण भी, तो भाई यहाँ भागती है पैसा लेके कुछ ऐसा, पर हुआ है था नहीं।
ஆமாம், இவங்க சரியாதானே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மக்கள்கிட்ட தவறான விஷயங்களை வந்து பரப்புறீங்க.
उस माता को ही बुलाया जिसके कारण मूल झगड़ा लगा। तो उसने जब भी मिनिस्टर को अपना अनुभव सुनाया सारा, तो मिनिस्टर ने कहा ये राइट है और ये मिसअंडरस्टैंडिंग आपको सारी जनता में फैलाई है।
அந்த ஒரு ரவுடி குரூப்பை சேர்ந்த எட்டு பேர் அவங்களுக்கு வந்து ஒரு நாளோட ஜெயில் தண்டனை வந்து கொடுத்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள், எதிர்ப்பு குரல் எல்லாமே வந்து ஸ்டாப் ஆச்சு.
फिर वो जो आठ जने थे जिन्होंने कुछ किया, फिर उनको जो है एक दिन की सजा जेल की दी।
அதுக்கப்புறம் மேலா வைக்கப்பட்டது. ரொம்ப நல்ல முறையில் அங்கே சேவையெல்லாம் வந்து நடந்தது. ஏன் அப்படின்னா தாய்மார்களை பேஸ் பண்ணி தான் ஒரு குடும்பம் வந்து நடக்குது இல்லையா?
फिर वो आवाज़ बंद हो गया। फिर मेला किया, ये किया, सेंटर अच्छा वो अभी चल रहा है, क्योंकि माताओं के ऊपर ही सारा जीवन है, प्रवृत्ति है।
இன்னைக்கு உலகத்தில் பிறக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஒரு தாயின் கர்ப்பத்திலிருந்து தானே வராங்க. ஒவ்வொரு தாய்மார்களும் புரிந்து கொள்வது ரொம்பவும் அவசியம்.
तो प्रवृत्ति में जो भी बड़े बड़े आते हैं माता के गर्भ से आते हैं, तो पहले माता को समझना जरूरी है।
இந்த தாய்மார்கள் மூலமாக தான் ஒவ்வொரு வீடும் ஸ்வர்க்கமாக மாறுகிறது. இந்த ஒரு பாரத பூமி சிவசக்திகளை நினைவு செய்கிறாங்க.
तो इसलिए हम माताओं का महत्व रखते थे, तो इन द्वारा ही घर घर स्वर्ग बनेगा।
தாய் அப்படின்னு வந்து ஒவ்வொரு சிவசக்திகளையும் கூப்பிடுறாங்க. ஒவ்வொரு தாயும் வந்து சிவசக்திகள், யோகிகள், தூய்மையானவர்கள்.
नारियों ने नर तारे, इस भारत भूमि में ही हमारे शिव शक्तियों को सब याद करते हैं, माँ माँ करके पुकारते हैं।
பரமாத்மா நம் மூலமாக அப்படிப்பட்ட ஒரு தாரணையை வந்து கொடுத்திருக்காரு.
ऐसी माताएं जो है, जो सच्ची योग पवित्र परमात्मा ने ऐसा धारणा हमारे द्वारा उनको दी, हम खास भी उनके साथ मिल करके उनको हफ्ते हफ्ते में खास पर्सनल घर में कैसे चलना है, बहुओं से कैसे चलना है, बच्चों से कैसे चलना है, ये सब उनको अच्छी तरह से समझा के और घर घर स्वर्ग बनाते गए।
அவர்களோடு இணைந்து எப்படி அவங்க வந்து வீட்டில் இருக்கணும், மருமகள்களோட எப்படி வந்து நடந்துக்கணும், குழந்தைகள் கிட்ட எப்படி வந்து பழகணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அந்த தாய்மார்களுக்கு சொல்லி கொடுத்து ஒவ்வொரு வீட்டையும் ஸ்வர்க்கமாக்கக்கூடிய காரியத்தை வந்து செய்ய ஆரம்பித்தோம். தாய்மார்கள் மூலமாக தான் ஒவ்வொரு வீடும் ஸ்வர்க்கமாக வந்து மாறணும். கூடவே அங்க இருக்கக்கூடிய சகோதரர்கள் கூட உலக மாற்றத்திற்கான சகயோகம் வந்து கொடுத்தாங்க.
माता द्वारा ही जो है ये घर घर स्वर्ग बनाया भी है।
அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் தம்பதியர்களாக இணைந்து உலக மாற்றத்திற்கான சேவையில ஈடுபட ஆரம்பிச்சாங்க.
और अपने भाइयों ने उन्होंने फिर हमको विश्व परिवर्तन में पूरा सहयोग भी दिया है। अब दोनों ही मिल करके और सेवाएं कर रहे हैं।
பாருங்க, யாருக்கு முன்னாடி வாழ்க்கையை சமர்ப்பணம் செய்கிறோம்? இறைவனுக்கு முன்னாடி. இறைவனின் கையில் வாழ்க்கை இருக்கிறது என்றால் அவருக்கு சமமாக நம்முடைய வாழ்க்கையை வந்து உருவாக்க வேண்டும்.
हम ऐसे समझती है शुरू से ही, अगर पूरी सरेंडर, किसके आगे जीवन सरेंडर है?
ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வைத்து என்னுடைய எண்ணத்தை நான் மாற்றிக்கொண்டேன், என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டேன்.
ईश्वर के आगे सरेंडर किया, उनके हाथ में जीवन है तो उन जैसी बनानी है।
என் தொடர்பில் வந்த நிறைய பேரோட வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டது.
तो हमने शुरू से ही ये दृढ़ संकल्प करके अपने जीवन को सारा पलटा लिया। और जो भी आते थे उन वो उन्हों की भी जीवन बनी है बहुतों की।
என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் முன்னாடி வந்து வந்துச்சு.
तो ऐसे जीवन प्रैक्टिकल कई प्रकार की हमारे ऊपर परीक्षाएं आई है, दुनिया वालों की, घर उन्हों की कई प्रकार से आती है सब, परंतु हम उसमें एक रस रहते थे, सदैव सब मुस्कुराते रहते थे और उनको मुस्कुराते समझाते थे, उनको अच्छा लगता था।
ஆனா அதுல வந்து ஒரே சீராக வந்து இருந்தோம். எப்போதுமே புன்னகைத்து கொண்டே இருந்தேன். மனநிலை ஒரே மாதிரி இருந்தது. அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு புன்னகைத்து கொண்டே நான் பதிலளித்தேன். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. எங்க இருந்தாலும் தெய்வீக குணம் நமக்குள்ள வந்து தேவை இல்லையா? யார் எவ்வளோ கோபத்துல வந்தாலும் சரி, அவங்க வாளெடுத்து நம்ம முன்னாடி போராட வந்தாலும் சரி, எது செய்ய அவங்க நம்ம முன்னாடி ரெடியாக இருந்தாலும் சரி, நான் குளிர்ச்சியான சுபாவத்தோடு இருந்தேன்.
दैवी गुण तो जरूरी है ना, व्यवहार हमारा दैवी गुणों से होता है। कितना भी कोई क्रोध से आवे, तलवार लेके आवे, चाहे कुछ भी करने लिए तैयार हो जावे, पर हम ऐसे शीतल स्वभाव में रहती थी।
ஏன் அப்படின்னா அது பஞ்சாப் பூமி. அந்த பஞ்சாப் பூமியில நான் எல்லாரோடையும் வந்து குளிர்ச்சியாக இருந்தேன். அப்போ அங்கே எந்த பிரச்சனைகளும் வந்து நடக்கலை, எல்லாமே சரியாச்சு, அமைதியாக நடக்க ஆரம்பிச்சது.
क्योंकि धरनी थोड़ी ऐसी है पंजाब की, तो हम सदैव शीतल रही सभी से, इसलिए जो है कोई भी आँच नहीं लगी, सब ठीक हो, शांति से चलते रहते हैं।
ஆரம்ப காலகட்டத்தில் புரிஞ்சுக்காத போது அவங்க பிரச்சனைகள் பண்ணாங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்து நல்ல அந்த சமூக சேவையாளர்கள் அவங்க எல்லாருமே இந்த ஒரு பிரம்மா குமாரிகளின் காரியத்தை மிக உயர்ந்ததாக வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க.
भले अब पहले शुरुआत में नहीं जब भी समझा तो किया, पर उसके बाद वो समझ गए हैं। अब तो सब जो है ये सोशल वर्कर वगैरह बहुत ऊंचा इस कार्य को मानते हैं।
நீங்க தான் உண்மையான ஈஸ்வரிய சேவை செய்றீங்க, ஆன்மீக யாத்திரை செய்ய வைக்கிறீங்க, நீங்க தான் உண்மையான சேவை செய்கிறாங்க.
कहते हैं सचमुच रूहानी यात्रा तो आप कराने वाले हो और सच्ची असली सेवा तो आपने की।
யாராக இருந்தாலும் மகாமண்டலேஸ்வர் யார் வந்து எங்களை சந்திச்சாலும் அவங்க சொல்றாங்க, நீங்க உருவாக்குன அந்த ஒரு தெய்வீக கேரக்டரை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்க செய்ய வேண்டிய காரியத்தை நீங்க செய்றீங்க, நடைமுறையில நாங்க வந்து பார்க்குறோம்.
और जो भी हमारे से मिलता है, चाहे महामंडलेश्वर है, सोशल वर्कर है, सब कहते हैं जो कैरेक्टर आपने बनाया है हम प्रैक्टिकल में वो हम देखते हैं, तो हमारा जो हमको करना था वो हमने नहीं किया, लेकिन आपने किया है।
அப்ப நடைமுறையில் அந்த ஒரு பலனை பார்க்கும் பொழுது, அந்த ஒரு ரிசல்ட்டை பார்க்கும்போது அவங்க வந்து உதவி செய்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய துக்கம் நிறைந்த மனிதர்கள் சுகமாக வந்து இருக்கட்டும், அதற்காக உடல் மனம் பொருளோடு உங்களோட சேர்ந்து நாங்க வந்து சேவை செய்ய விரும்புகிறோன்னு நிறைய பேர் முன்னாடி வர ஆரம்பிச்சாங்க.
वो प्रैक्टिकल जिंदगी देख के पूरा सहयोग दे रहे हैं और कहते हैं हम भी इसमें सहयोगी रहे तो सब जो बेचारे दुखी है इंसान वो सुखी हो जावे।
யார் கற்றுக்கொள்கிறார்களோ இறைவன் மூலமாக கற்றுக்கொள்கிறார்கள்.
इसके लिए हम अपने तन मन धन से आपके साथ इस सोशल
இறைவன் கற்றுக் கொடுக்கிறார். நம்ம வேலை என்ன?
ये इसमें मदद करेंगे, सेवा में।
கத்துக்கிறது, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது, இறைவனை நினைவு செய்வது, பிறரை நினைவு செய்ய வைப்பது.
रूहानी जो सीखते हैं परमात्मा पिता द्वारा वो सिखाते भी है, दोनों का पढ़ना और पढ़ाना, खुद भी याद में ईश्वर के ही रहना और औरों को भी याद कराना, जिससे कैरेक्टर बनता है।
இதன் மூலமாக தான் கேரக்டர் உருவாக்கப்படுது. அதன் மூலமாக தான் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், உள்ளுணர்வுகள் எல்லாமே மாற ஆரம்பிக்குது. இதை பார்க்கும்போது எல்லாருமே அன்பானவர்களாகவும் சகயோகிகளாகவும் மாறுறாங்க.
जो इसमें तत्पर रहता है उनका व्यवहार, प्रवृत्ति सब ऊंची बन जाती है, जिसको देख के सब स्नेही और सहयोगी अच्छे बने।
நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை முறை, ஆன்மீக சரித்திரம் மிக உயர்ந்ததாக இருக்கணும்.
हाँ, चरित्र निर्माण, चरित्र ऊंचा हो हमारे दिल में है।
உள்ளுக்குள்ள சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் வந்து இருக்கணும். ஹிந்து, முஸ்லீம், சீக் யாராக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் ஒரு இறைவனின் குழந்தைகள்.
आध्यात्मिक चरित्र जो है वो सबका बन जाए। संकल्प अंदर में शुभ भावना, शुभ कामना अभी तक भी हमारे में है, चाहे कि हिंदू है, मुसलमान है, सिख है, हम तो एक पिता की संतान है।
அனைவருமே ஒரு தந்தையின் குழந்தைகள், அனைவரும் ஆத்மாக்கள். அந்த உள்ளுணர்வு எனக்குள்ள உட்கார ஆரம்பிச்சிடுச்சு.
मानसिक बहुत प्यार हो गया है उनमें, क्योंकि हमको तो उनको आत, आत्माएं जो है एक पिता की संतान है, वो वृत्ति ठहर गई है।
யார் முன்னாடி வந்தாலும் இவர் என்னுடைய சகோதரர், ஆத்ம சகோதரர் எனக்கு முன்னாடி வந்திருக்காரு. அந்த ஒரு உள்ளுணர்வில் இருந்து நான் வந்து புரிய வைக்கிறேன். அப்படி புரிய வைக்கும்போது எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க.
जब भी कोई आगे आता है हमारे, हम समझते ये हमारा भाई आया है, आत्मा भाई भाई है।
தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் நல்ல ஒழுக்கம் நிறைந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள்.
हम तो उस वृत्ति में रह के और उनको समझाते हैं तो सहज समझ जाता है, प्रैक्टिकल जीवन में चरित्रवान बन भी जाता है।
இந்த சேவையை நிறைய செய்ய வைக்கணும். இன்றைய காலம் ஒரு நாகரிகம் நிறைந்த காலம்.
फिल्म वालों के लिए तो बहुत कुछ दिल में आता है संदेश कि ये सेवाएं बहुत कराए सकते हैं।
அதே மாதிரி பாருங்க, இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கூட நிறைய பேர் வந்து வராங்க.
फिल्म एक जैसे सबकी आज का मॉडर्न लाइफ है, सबकी फिल्म से दिल है, प्यार है, तो उसमें गीत भी आती है, अच्छी अच्छी धर्मी फिल्म आती है, लेकिन असली जो चरित्रवान बने अब बने, जिसे सब चरित्रवान नहीं है तो दुखी है सभी, कोई शराब पी रहा है, कोई लब नंगी स्त्रियों के पास जा रहा है, कोई कुछ कर रहा है, क्या हालत है, खाना पीना क्या है।
அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும்பொழுது நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. பாருங்க, இன்னைக்கு வந்து நல்ல பழக்கங்கள் இல்லை, குடிக்கிறாங்க, புகைக்கிறாங்க, மக்களுடைய நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குது. சாப்பிடுவது குடிப்பதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு மாற்றத்தை வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நல்ல முறையில் வந்து செய்ய முடியும். ஏன்னா மக்கள் அதை தானே வந்து பார்க்குறாங்க.
तो हमको तो आता है ये सुधार फिल्म वाले बहुत अच्छी तरह कर सकते हैं। और वो मनुष्य जो भी है आज के जो इसमें फंसे हुए हैं वो ही फिल्म देखते हैं, तो उनको जैसे और धर्मी वो बनाते हैं फिल्म।
எப்படி நம்முடைய பழக்கங்கள் நல்லா மாறணும், நல்ல நல்ல பழக்கங்களை கொண்டு வரணும், எதை விடணும், எதை வந்து கடைபிடிக்கணும், உலகம் மாறணும், மனிதர்கள் மாறணும் அப்படின்னு சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க உதவியாளர்களாக வந்து மாறினாங்க அப்படின்னா மீடியா மூலமாக நல்ல சேவை வந்து நடக்கும்.
तो ये एक चरित्रवान कैसे बने, चरित्र कैसे अच्छा रहे, व्यवहार कैसा होवे, क्या छोड़ना है, क्या लेना है, बदल जावे इंसान, बदल जाए विश्व।
எல்லாருக்குமே உண்மையான அமைதி தேவை, சுகம் தேவை.
ऐसे अगर फिल्म वाले इस सहयोग में दे, सहयोगी बने तो जल्दी में कुछ जो मनुष्य के अंदर सदा चाहना है तो हमको सच्ची शांति चाहिए, सुख चाहिए, वो उनकी सबकी आशा ये फिल्म वाले भी पूरा कर सकते हैं।
இது எல்லாருடைய விருப்பமாக இருக்கு. இதை சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நல்ல முறையில் வந்து செய்ய முடியும். நான் வந்து அவங்கள நினைக்கிறேன் அடிக்கடி, அந்த ஒரு சினிமா துறையில் இருக்கவங்க நம்முடைய சகயோகிகளாக மாறணும் அப்படிங்கிறத நான் விரும்புகிறேன். ஏன்னா அவர்கள் மூலமாக சேவை மிக நன்றாக வந்து நடக்கும், மாற்றமும் நல்லா நடக்கும்.
ऐसा मैं कभी कभी फिल्म वालों को भी याद करती हूँ, कब वो दिन आएगा जो फिल्म वाले हमारे को ये सहयोग दे।
அவர்கள் மிக விரைவாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நன்றி. omshanti.